ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அரிசி ஒரு டம்ளர் அரிசி முக்கால் டம்ளர் பொரிகடலை வச்சுருக்கோம். இதை வச்சு ஒரு உருண்டை செய்யலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை வந்து பற்ற வச்சாச்சு. சட்டி காயட்டும். அரிசி ஒரு டம்ளர் அரிசி இருக்குது. ஒரு டம்ளர் அரிசியை பொரிச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அரிசி வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. எடுத்து கொட்டிக்கலாம். கொட்டியாச்சு. திரும்ப அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த நல்லா அரிசி கொட்டியாச்சு. இப்போ வந்து முக்கால் டம்ளர் இருக்குது பொரிக்கடலை. இதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக சூடு வர அளவுக்கு மட்டும் வறுத்துக்கலாம். லைட்டாக அப்படி தொட்டு பார்த்தா சூடாக இருக்கணும். போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். இதையும் ஒன்றா எடுத்து போட்டு கொட்டி ஆற வச்சுக்கலாம். இது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை வறுத்து ஆற வச்சுருந்தோம். அது கூட இதை வந்து இப்போ மிக்சியில் அரைக்க போகிறோம். அதோட வந்து நாலு ஏலக்காய் போட்டுக்கிறோம். மிக்சியில் அரைச்சிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்குது. இன்னும் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அதே அளவு ஒரு டம்ளர் அரிசி முக்கால் டம்ளர் வந்து பொரிகடலை எடுத்தோம். அதே மாதிரி ஒரு டம்ளர் வெல்லம் இப்போ போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் வெல்லம் போட்டாச்சு. இப்போ அதையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. இன்னும் லைட்டாக ஒரு சுற்று சுற்றிக்கலாம்.
இப்போ அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சட்டியில் கொட்டிக்கலாம். கொட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எள்ளு ஒரு ஸ்பூன் வறுத்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டிருக்க எள்ளு வறுத்துக்கலாம். வறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொட்டிக்கலாம் அதில். இப்போ கொஞ்சம் நெய் சூடு பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பசுமாட்டு நெய், சுத்தமான நெய், கொஞ்சம் நெய் சூடு பண்ணிக்கலாம். நெய் சூடாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே இதை ஒரு தடவை கி கிளறி விட்டுக்கலாம் நல்லா. அப்படி ஸ்பூனில் இந்த எள்ளு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. அந்த நெய்யை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போது இதை வச்சு நல்லா பிடிக்கிங்க, கிளறிக்கலாம் ஸ்பூனால். நல்லா கிண்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை உருண்டை உருட்டிக்கலாம். கையால் நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை உருட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டைட்டாக அப்படி பிடிச்சிங்கன்னா நல்லா உருண்டை வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா டைட்டாக பிடி, நல்லா டைட்டாக பிடிச்சிங்கன்னா உருண்டை நல்லா வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.